ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி திருடிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீடெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூட்ட போய் அந்த பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச்சும் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க இரண்டு ஓனர்கள்ல ஆர்சி புக் வச்சிருக்கிறாங்க இன்சூரன்ஸ் டாக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்க ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சீரீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்லா ஜம்முன்னு வச்சிருக்காங்க டைமிங்க்கு ஆயில் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் பேக்ரவுண்ட்லாம் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திங்கன்னா பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக் ஆகிருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டிங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டுங்க பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க முன்னாடி பக்கெட் டீத்து டோப்ளைட் எல்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளைட்டு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூமனுடைய பின்னு புசு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பூமனுடைய பின்னு புசு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க இந்த ஜேசிபி திருடி எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நிறுல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் தர்மபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க வாங்குற ஜெசிபிக்கார அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி ஜனி நூட்டியாக இருக்குதுங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப்லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க அதேமாதிரி பார்த்திங்கன்னா பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னொரு திரட்டு அவுட் திரட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க முன்னாடி பின்னாடி எங்கேயுமே பம்பில் ஆயில் கேஜி இருக்காம நல்ல நிலையில இருக்குங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நெருல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரத்தா இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்